Welcome to Lala Pitch Top. நான் அலாம். இப்போ நாம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழம்புல wellawattaயில தான் இருக்கிறோம். wellawattaயில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபசல்ஸ் லேன் ஃபசல்ஸ் லேன் இருக்குது. ஃபசல்ஸ் லேனில் தான் இப்போ Atthas Restaurant இருக்குது. வாங்க அப்படியே வாங்க, Atthas Restaurant தான் நாம இப்போ விசிட் பண்ண போகிறோம். ரைட், உள்ளுக்கு போய் அவங்களோட ஃபுட் எல்லாம் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ சட்டுன்னு வாங்க உள்ளுக்கு போய் பார்த்து அப்படியே உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இவங்களோட இன்டீரியர் இருக்குது. இதில் நீங்கள் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றேன்னு சொன்னாலும் சாப்பிடலும், இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் எப்படி சில் பண்ணலான்னு பண்ணலும். முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இவங்களோட ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதாவது சுவையூட்டிகள் வந்து வெளியிலேருந்து எடுக்காமல் இவங்களை வந்து ஓனாக மேக் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த வீடியோஸ் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அவங்களோட ஃபுட்டை வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. இதை நான் சாப்பிட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் இந்த ஷார்ட் வீடியோஸுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக் டிக்டாக் அதில் எல்லாம் வர ஷார்ட் வீடியோஸுக்காக வந்து நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். டேஸ்ட்டை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. என்ன சொன்னால் இது வந்து கொஞ்சம் அவங்களோட வித்தியாசமான அந்த டேஸ்ட் வித்தியாசம் வந்து எனக்கு விளங்குது, அந்த ப்ரிசர்வேட்டிவ் அதில் விஷயங்கள். இப்போ இதில் என்னென்ன ஃபுட் ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இவங்களோட இந்த இருக்குது. இது என்னது, டொமேட்டோ சிக்கன் பாஸ்தா அப்படின்னு சொல்கிறது தான். பாஸ்தாவில் வந்து இந்த ஐட்டம் வருது. ஸோ இது வந்து இதில் நான் சாப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து இதில் டொமேட்டோ டொமேட்டோ அதில் டேஸ்ட் வந்து நல்லாவே வருது. சீஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஐட்டம் உண்டு. சரி, அந்த டொமேட்டோட நல்லா ஜூஸினஸ் வந்து நல்லா செம்மையாக விளங்குது. இது வந்து அவங்களோட சிக்கன் ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப் ரெப் தானே இது. ரைட், ஓகே, சவர்மா மாதிரி இருக்கும், பட் அப்படி இல்லை. இந்த இருக்கு chicken stick wrap. Right, okay. இந்த ஐட்டம் இவங்களோட டிப்பிங்ஸ் எல்லாமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே வந்து செம்மையாக இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்னஸ், ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது எல்லா சாப்பாட்டுலையும் டேஸ்ட் பண்ணி பார்த்த வரைக்கும். அடுத்த ஐட்டம் இந்த இருக்குது. இது வந்து கிறிஸ்பி சிக்கன் வித் சிப்ஸ். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்பி சிக்கன் வந்து அழகான முறையில் அந்த சாஃப்ட்னஸ் ஒன்று இருக்குது அந்த, ஆனால் கிறிஸ்பியாக இருக்குது மேலே உள்ளுக்கு அந்த இது வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு இது, அது விளங்குது அழகான முறையில். ம் என் இதோட சேர்த்து நான் நேரத்தோட சாப்பிட்டு பார்த்துட்டேன். இந்த டிப்பிங் ம் அருமையான ஒரு டிப்பிங் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து என்ன சொன்னால் அத்தாஸில் ட்ரை பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட S K K S K K beef kebab platter அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து பீஃப் கெபாப் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் அப்படியே உருவி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல சலாட் ஐட்டம் இருக்குது, டிப்பிங்ஸ் இருக்குது, மூணு விதமான டிப்பிங்ஸ். நீங்கள் அழகான முறையில் டிப் பண்ணி சாப்பிடலாம். அது வந்து இந்த ஃபுல் வீடியோவில் நான் சாப்பிட்ருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ரைட், இது வந்து அவங்களோட சீஸ் கொத்து. எஸ், ரைட். ம் சிக்கன் சீஸ் கொத்து, ரைட், சிக்கன் சீஸ் கொத்தும் இருக்குது. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல சீஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இதாகி இருந்தது. இன்னொரு விஷயமே அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, வ்ளாகர்ஸ் அதை மாதிரி, அதாவது எங்களை மாதிரி வீடியோ ஷூட் பண்ண வரவங்களுக்கு எப்படி வைக்கிறாங்களோ அதை மாதிரி கஸ்டமர்ஸுக்கு வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். அப்படி தான் இப்படியே தான் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி. என் இதில் ஃபுல் ப்ரெசன்டேஷன் வந்து நீங்கள் இந்த ஷார்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இது வந்து கிறிஸ்பி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரைட் ரைஸில் வந்து சும்மா சிக்கன் தான் போடுவாங்க, ஃப்ரைட் சிக்கன். பட் இது வந்து கிறிஸ்பி சிக்கன் இருக்குது. ஸோ இப்படி ஒரு பெரிய ஒரு பீஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. இதை நாங்கள் கடிச்சிட்டோம். பட் நீங்கள் அந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரைஸையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃப்ரெஷ்னஸாக இருக்குது, அழகான முறையில் நல்ல வாசத்தோட செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணலாம், பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல brownie with ice cream, yes, இதுவும் வந்து ஒரு டெசர்ட்டுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். நான் இதையுமே வந்து சாப்பிட்டுட்டேன். பட் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்மால், உங்களுக்காக தானே, வேறு யாருக்காகவும் இல்லை. ம் இதுவுமே நல்லா இருக்குது. உள்ளுக்கு அந்த ப்ரௌனி எல்லாம் செம்மையாக இருக்குது. இது வந்து ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி இதையுமே நான் குடிச்சிட்டேன். நீங்கள் அந்த ஷார்ட் வீடியோஸில் பார்க்கலாம் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ இதில் டேஸ்ட்டுமே வந்து நல்லா டிக்காக வந்து நல்லா இருக்குது. Milo, right, okay, fun, have a fun, right. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹைப்ரிட் பர்கர் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த சைடில் நாங்கள் கடிச்சிட்டோம். பட் இதோட டேஸ்ட்டுமே வந்து செம்மையாக இருந்துச்சு. அந்த சிக்கன் எல்லாமே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக அதை ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்ன அவங்களோட ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லேயும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் விளங்குற மாதிரியே இருக்குதுன்னு சொன்னால் இது வந்து அவங்களே ஓனாக மேக் பண்ணுறதுனால. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இது வந்து wellawattaயில் இருக்கிற ஃபசல்ஸ் லைன்ஸில் இருக்கிற அத்தாஸ் அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ நாங்கள் இந்த ஃபுட் எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட் ஆஃப் the வீடியோவில் சாப்பிட போகிறோம். அந்த சைடில் அதான் தெரியாது. வாங்க ப்ரோ, இங்கே வாங்கலாம் ப்ரோ, வாங்கலாம் ப்ரோ, வாங்கலாம் ப்ரோ, அப்படியே அதான் தெரியாது. ஸோ இவர் வந்து நம்மளோட அந்த ஷார்ட் வீடியோவில் பெரிய ஒரு கண்டென்ட் ஒன்று நமக்கு தந்திருக்காரு. மைக் இருக்கு bro, right, okay.
Sorry bro.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை, இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும்
நான் அதாத்.
நான் அலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்படியே கிட்ட கொண்டாங்க, பின்னுக்கு வீடியோ எடுக்கிற ஹிராஸ் கிட்ட கொண்டாங்க.